பச்சை புடவைக்காரியாய் உன் தாய் மீனாட்சி நான் இன்று உன்னிடம் வந்திருக்கிறேன். என் தங்கமான தங்கப்பிள்ளையே, இனிமேல் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும், தொட்டதெல்லாம் துவங்கும். நான் உன்னை கைப்பிடித்து நடத்தி கொண்டு போகிறேன் அல்லவா? நான் உன் முன்னேதான் சென்று கொண்டு இருக்கிறேன். நீ என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தை. எந்த விஷயத்திலும் எந்த சமயத்திலும் நான் தன்னத்தனியானவன் என்ற பாவம் வராமல் பார்த்துக்கொள். உனக்கு துணையாக உன் அன்னையான நான் இருக்கிறேன். நான் பின்பற்ற வேண்டிய கர்மங்கள் என்று ஒன்றும் இல்லை. இருந்த போதிலும் உன்னை கடைத்தேற்றவே இவ்வுடலை மேற்கொண்டு இவ்வுலகில் அடி எடுத்து வைத்தேன். இங்கு வந்தேன். நான் ஜனன மரணத்திற்கு அப்பாற்பட்டவள். என் இச்சையே நிறைவேறும். என்னை ஆராதிப்பவர் இருக்கும் வரை என் அனுபூதிகள் தோன்றிக்கொண்டே இருக்கும். நான் இருக்கிறேன் என்ற உண்மையை தெரிவிக்கும். என் கதைகளை வெறும் கதைகளாக நினைக்காதே. அவற்றை என் உண்மை வடிவம் என்றே கருதிப்பார். உன் பாவனை ஏதாக இருக்குமோ அதற்கேற்ற பலனையே நீ பெறுவாய். என்னை யார் எப்படி ஆராதிக்கிறார்களோ அப்படிப்பட்ட பலனே அவர்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் சில நினைவுகள் மனதை ரணப்படுத்தும். சில நிகழ்வுகள் மனதிற்கு வருடலான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுக்கும். மனதிற்கு நிம்மதி தரும்போது அது ஒன்றும் தெரியாது. இதுவே குழப்பத்தில் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை கூட உன்னால் அறியாத நிலையை உணர்வாய். அந்த சூழ்நிலையில் உன் அருகிலேயே நான் உனக்காக இருப்பேன். உனக்கான நல்லதை மட்டும்தான் செய்வேன். உனக்கும் உன் குடும்பத்தினருக்கும் எல்லாம் வந்து சேரும் குழந்தையே. உனக்கான காலம் வந்து விட்டது. எல்லாம் நல்லதாய் நடக்கும். உன் வாழ்க்கை நல்லபடியாக அமையும். நீ எதற்கும் கலங்கக்கூடாது. உனக்கு உலகமாக உன் அன்னையான நான் இருக்கிறேன். உனக்கு எதுவும் நேரவிட மாட்டேன். என் ஆசீர்வாதத்தோடு கூடிய அன்பு உனக்கும் உன் குடும்பத்தினருக்கும் என் கரங்களால் நான் வழங்கப் போகிறேன். நம்பிக்கையோடு கூடிய பொறுமையாக காத்து கொண்டு இரு. என் அருகில் நீ எப்போதும் இருப்பாய். பயப்படாதே தங்கமே. எதற்கும் எல்லாம் உன் அன்னையான நான் பொறுப்பு. நிச்சயம் உன்னை நான் கரை சேர்ப்பேன். நானே கதியின்றி இருக்கும் உன்னை எப்படி பாதியில் விடுவேன்? இன்னும் சிறிது காலத்தில் நீ எதிர்பார்த்தது உன் கையில் வந்து சேரும். நீ கவலைப்படாதே. வாழ்வில் நீ சந்திக்கும் சூழ்நிலைகள் எதுவானாலும், மகிழ்ச்சியோ துன்பமோ, அதை சமமாக பாவிக்கும் மனப்பக்குவத்தோடு நீ இருந்தால் உன் மனதில் தேவையில்லாத கற்பனைகளும் குழப்பங்களும் வராது. இதுவரை தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள். நீ வாழ்வில் முன்னோக்கி செல்ல அது நிச்சயம் உதவி புரியும். உனக்கான நேரம் வரும் வரை நான் உன்னோடு இருந்து உன்னை வழி நடத்துவேன் என் குழந்தையே. உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் முதலில் அந்த கஷ்டத்தை நினைத்து அழாதே. அந்த கஷ்டமான நேரத்தில் என் நாமத்தை சொல். அனைத்து கஷ்டத்திலிருந்தும் உன்னை நான் பாதுகாப்பேன். உனக்கு கிடைத்ததை நீ ஏற்றுக்கொள். அதில் உன்னை யாரென்று நீ எடுத்துக்காட்டு.
தலை வணங்கி செல்ல கற்றுக்கொள். எது நடந்தாலும் மற்றவர்கள் உன்னை கடிந்து கொண்டாலும் சிரம் தாழ்த்திப்போ. உன்னை தேடி அனைத்தும் தானாக முன் வந்து நிற்கும். பணிவு, பொறுமை, நிதானம் இவற்றை மனதில் நிறுத்தி கொண்டு தினமும் செயல்படு. மற்றதை உன் அன்னையான நான் பார்த்து கொள்கிறேன். நான் அழைக்காமல் எவரும் இங்கு வர முடியாது. என்னுடைய விருப்பம் இல்லாமல் யாரும் என்னுடைய வாயிற்படியை தாண்ட முடியாது. இப்போது உனக்கு நான் அழைப்பு கொடுக்கிறேன். என் அழைப்பை ஏற்று நீ விரைந்து வா என் குழந்தையே. உன் வேண்டுதல் எல்லாம் பலிக்கப் போகிறது. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் உன் அன்னையான நான் துணை இருக்கப் போகிறேன். உன்னை யார் முன்னிலையிலும் தாழ்ந்து போக விட மாட்டேன் குழந்தையே. வெற்றி கிரீடத்தால் உன்னை மிக விரைவில் நான் அலங்கரிக்கப் போகிறேன். நம்பிக்கையோடு இரு குழந்தையே. வாழ்க்கையில் கடினமான நேரம் என்பது எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். அதற்காக சோர்வடைந்து இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைத்தால் பூமியில் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். இருளில்தான் மின்மினி பூச்சியின் வெளிச்சம் நமக்கு தெரியும், பகலில் தெரிவது இல்லை. அதே வெளிச்சம் என்ற சந்தோஷமான நேரம் வாழ்க்கை அழகாக இனிமையாக இருக்கும். ஆனால் வாழ்க்கையின் படிப்பை வெளிச்சத்தில் நீ உணர மாட்டாய். இருளில் அலைந்து அதை நீ உணரும்போதுதான் வாழ்க்கை என்ற ஆத்ம வெளிச்சம் என்ன என்பதை நீ உணர்வாய். வாழ்க்கையில் உன் மனதிற்கு பயம் தோன்றும் நேரம் உன் எதிர்மறை எண்ணங்களால் மட்டுமே வாழ்க்கையை நினைத்து அதன் பொறுப்பை நினைத்து அது சரியாக நடக்குமா என்ற பயம் அதுவே உன் வேலையில் தடங்களை ஏற்படுத்துகிறது. இனிமேல் பயப்படாதே குழந்தையே. உன்னை தேடி வந்த வாய்ப்புகள் இது எல்லாம் உன் அன்னையான நான் உனக்கு கொடுத்த வாய்ப்புகள். அதை நீ மனதார ஏற்றுக்கொள். நிச்சயம் அதில் நீ வெற்றி பெறுவாய். உனக்கான வாயிற்படியை நான் உனக்கு கொடுத்து விட்டேன். அதில் பயணிக்க நீ தயாராக இரு. உனக்கான பக்க பலமாய் உன் கையை பிடித்து உனக்கான வாழ்க்கையை நான் பிரகாசமாக்குவேன். என் பரிபூரண அருளும் ஆசியும் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தையல்லவா நீ? உனக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுகிறார்கள் என்பதை பற்றி நீ பொருட்படுத்தாதே. மனதை குழப்பும் பிரச்சனை விரைவில் சரியாகிவிடும் என்று மனதில் சொல்லிவிட்டு வேலையை பார். விரைவில் அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் அதிசயங்களுக்கு நன்றி என்று ஆழமாக சொல்லிக்கொண்டே இருந்தால் போதும். அது எப்படி சரியாகும், சரியாகும் வழிகளை பற்றியெல்லாம் நீ ஆராய வேண்டாம். நமக்கு ஒரு சில வழிகள்தான் தெரியும். ஆனால் பிரபஞ்சத்திற்கு ஆயிரம் வழிகள் இருக்கும். அது அனைத்தையும் சரி செய்துவிடும். உன் வார்த்தைகள், எண்ணங்கள் பிரபஞ்சத்திற்கு கட்டளைகளாக அனுப்பப்பட்டு விரைவில் சரி செய்துவிடும். உன்னை சுற்றி எதிராக நடப்பதை பற்றி நீ கவலைப்படாதே. பயம், குழப்பங்கள் வரும்போது பதட்டமில்லாமல் அமைதியாக இருக்க கற்றுக்கொள்.
நான் மிகுந்த நம்பிக்கையாக இருக்கிறேன். விரைவில் அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் எல்லா அதிசயங்களுக்கும் நன்றி, இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி என்று ஆழமாக மனதில் சொல்லிக்கொண்டே இரு. நிறுத்தாமல் சொல்லிக்கொண்டே இரு. உன் வார்த்தைகள், நம்பிக்கையான உணர்வுகள், சந்தோஷமான எண்ணங்கள் போதும், எல்லாவற்றையும் சரி செய்துவிடும். உன் நேர்மறையான சக்தி இந்த பிரபஞ்சத்தை காட்டிலும் சக்தி வாய்ந்தது என்பதை மட்டும் நீ உணர்ந்து விடு. உன் உச்சி முதல் உள்ளங்கால் வரை கவசமாக நான் இருக்கிறேன். உன் தொழில் எதுவானாலும் உன் வேலையை என்னுடையதாக மாற்றிவிடுகிறேன். பார்வையும் பார்க்கப்படும் பொருளும் நானாக இருக்கிறேன். இவ்வளவாக நான் உழைத்து கொண்டு இருப்பதால் உனக்கு ஏன் தேவையற்ற பயமும் கவலையும்? எனக்காகவே ஏங்கு, என் மீதே ஆவல் கொள், எனக்காகவே கவலைப்படு. பரஸ்பர அனுக்கிரகத்தாலேயே நான் இருக்கிறேன். ஆத்மார்த்த அன்பு எங்கு இருக்கிறதோ அங்கு நானும் இருப்பேன். விசாலமான சிருஷ்டியில் நம்பிக்கையை உதவியாக கொண்டு என்னுள் நீ பிரவேசித்து விடு குழந்தையே. உன் தன்மை நீரும் எண்ணெயையும் போன்றது, ஒட்டும் ஒட்டாமலும் இருக்கும். அதனால் இதுதான் அதனுடைய தன்மை, இதுதான் என்று நிர்ணயிக்க முடியாது. உன் தன்மையை கொஞ்சம் மாற்று, அவசரப்படாதே, கோபத்தை குறைத்துக்கொள், நிதானமாக இரு. அருவி, ஆறு இவை இரண்டும் ஒன்றுதான். அதில் இரண்டிலுமே தண்ணீர்தானே இருக்கிறது. ஆனால் அது ஏன் அருவி, இது ஏன் ஆறு என்கிறாயா? அருவி என்பது நாம் தலைமேல் ஆர்ப்பரித்து கொட்டும் தண்ணீர். ஆறானது நீ அதில் இறங்கினால்தான் தண்ணீர் உன்மேல் படும். அதே போலத்தான் வாழ்க்கையும். பொறுமை, நம்பிக்கை, நிதானம், சகிப்புத்தன்மை இவற்றை நீ கையாண்டால் உன் மனதில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம் அருவியாக உன் வாழ்க்கையில் கொட்டும். நிதானம் இல்லாமல் இருந்தால் ஆற்றில் நீ நனைந்து போக மூழ்குவாய். அது போலத்தான் வாழ்க்கையிலும். அதனால் கவனமாக நடந்து கொள் குழந்தையே. தவறு செய்வது இயல்புதான். ஆனால் அதை திருத்தி செய்த தவறை ஒப்புக்கொண்டால் வாழ்க்கையில் வசந்தமாயிருக்கும். எப்போதும் உனக்கு துணையாக உன் அன்னையான நான் இருப்பேன் என் குழந்தையே. உன்னை பல பேர் ஏமாற்றியிருந்தாலும் நீ அயர்ந்து போகாதே. எத்தனை இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போகாதே. நீ சந்திக்கும் தோல்விகள், இழப்புகள், ஏமாற்றங்களைப் போல இரண்டு மடங்கான வெகுமதிகளை நீ அடைவாய். வாழ்க்கையில் நீ இன்று கஷ்டப்படுவதைப் போலத்தான் உலகில் இருக்கின்ற அனைவரும் ஏதோ ஒரு நாள் கஷ்டப்பட்டு இருப்பார்கள் என்பதை உணர்ந்து கொள். அதனால் இந்த உலகத்தில் நீ மட்டும்தான் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாய் என்ற எண்ணத்தை தூக்கி எறி. துன்பப்படாத மனிதனே கிடையாது. அவரவர் கர்ம வினைகளின்படி அதை அனைவரும் அனுபவித்துதான் ஆக வேண்டும். தவறு இழைத்தவர்கள் எவரானாலும் தண்டனை உண்டு என்பதை மட்டும் நீ புரிந்துவிட்டால் உனக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு கவலையும் இருக்காது.
உனக்கு நிச்சயம் நான் வெகுமதிகளை அள்ளி அள்ளி தருவேன். இமைப்பொழுதும் உன்னை விட்டு இனி நான் விலக மாட்டேன். இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும். நீ இழந்தது அனைத்தும் உன் நலனுக்காகவே நடந்தது என்பதை உணர்ந்துவிடு குழந்தையே. என் ஆசிர்வாதங்கள் என்றும் உனக்கு துணை நிற்கும். நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம், நிம்மதி, செல்வம், உறவுகள் அனைத்தும் உன்னை தேடி வரும்.